நாகை மாவட்டம் நம்பியார் நகர் மற்றும் ஆரியநாட்டு தெரு உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமங்களில் ஸ்ரீதர் வேம்புவின் சோகோ பன்னாட்டு நிறுவனத்தின் சார்பில் சமூக பொறுப்பு நிதியிலிருந்து கோவில், சமுதாய கூடங்கள் மற்றும் வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றன. இதில் நாகை ஆரியநாட்டு தெரு மீனவ கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் தாய் மூகாம்பிகை கோவிலின் கட்டுமான பணிகளை இந்திய கோடீஸ்வர தொழிலதிபரும் பன்னாட்டு சோகோ நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியுமான ஸ்ரீதர் வேம்பு பார்வையிட்டார். அப்போது ஆலயத்திற்கு வந்த ஸ்ரீதர் வேம்புவிற்கு அப்பகுதி மீனவர்கள் மாலை மற்றும் சால்வை அணிவித்து வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து கோவிலில் நடைபெற்று வரும் ராஜகோபுர பணிகள் குறித்து ஸ்ரீதர் வேம்பு கேட்டறிந்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் கூறிய தொழிலதிபர் ஸ்ரீதர் வேம்பு, நாட்டின் வளர்ச்சியும் எதிர்காலமும் குழந்தைகளின் கைகளில்தான் உள்ளது என கூறிய அவர், ஆன்மீகமும் அறிவாற்றலும் வளர ஆலயங்கள் கட்டி எழுப்புவதுடன் சமுதாய கூடங்களை உருவாக்கி வருவதாக கூறினார். மேலும் மீனவர்கள் தங்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள புரதச்சத்துள்ள மீன்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய முன்வர வேண்டும் என விருப்பம் தெரிவித்த ஸ்ரீதர் வேம்பு, இது குறித்து ஆர்வமும் விருப்பமும் உள்ள மீனவர்கள் தொழில் முனைவோராக்க தான் முயற்சி மேற்கொண்டு வருவதாக கூறினார். இதனை தர்ம காரியமாக பார்க்காமல் மீனவர்கள் சொந்த காலில் நிற்க இப்போதே தான் அதனை முறைப்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார்.
செய்கிறோம். இப்போ ஒரு 250-300 கோவில்கள் செய்கிறோம். அதுக்கு காரணமும் இருக்குது. இது வந்து கோவில்கள் மட்டும் பார்க்கல, ஒரு சமுதாய கூடமாகவும் பார்க்குறோம் அதை. இது வந்து ஒரு அதில் இப்போ வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்தலாம். ஒரு மண்டபமாக இருந்ததுன்னா, நான் ஒரு சமூகத்துக்கு நல்லது செய்யணும்னா ஒரு இடம் வேணும். அதுவும் இந்த இடத்துல எல்லாரும் வருவாங்க. அதனால இது வந்து ஆன்மீகம், அறிவாற்றல் எல்லாமே வளரணும் அப்படின்னு செய்கிறோம். இது முக்கியமாக நம்ம செய்கிறது இந்த கிராமங்களில் எடுத்து பார்க்கணும். ஏன்னா இங்கே தான் வந்து நீங்கள் டெமோகிராஃபிக்ஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிறக்கிறது கிராமங்களில் தான் நிறைய இருக்குது. இப்போ நம்ம நாட்டோட வளர்ச்சியே இந்த கிராமங்கள் மூலமாக தான் இருக்க முடியும். இந்த குழந்தைகள்லாம் நல்லா வந்தால் தான். நான் எப்படி அதை சொல்லுவேன்னா, எனக்கு 80 வயசு ஆகும்போது இந்த மாதிரி இந்த பெண்கள் தான் டாக்டராக என்னை ட்ரீட் பண்ணணும். அப்போ இவங்க தான் டாக்டராக இருக்க முடியும் இல்லையா? அப்படி அதுக்கு தான் நான் பார்க்குறேன், நம்ம எப்படி இந்த அறிவாற்றல் இங்கே கொண்டு வரலாம். அதுக்கு இங்கே இந்த கோயில்கள்லாம் இருந்ததுன்னா ஒரு சமுதாயத்துக்கு ஒரு இடம் கிடைக்கும். அதுக்கு வந்து இப்போ மற்ற ட்ரைனிங் ப்ரோக்ராம் எல்லாம் வைக்கலாம். அதுவும் ஒரு காரணம். அப்புறம் ரொம்ப இப்போ வறுமையில் இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுறோம் சில ஊர்களில், அதுவும் செஞ்சிட்ருக்கோம். இது எல்லாமே வந்து நம்மளோட சிஎஸ்ஆர் அந்த மாதிரி ஒரு இதில் நோக்கில் செய்கிறோம், நம்ம கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு. ஏன்னா நான் எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து இந்த nagapattinam எங்கள் பூர்வீகம், எங்கள் தாத்தாவெல்லாம் இருந்த இடம். அதனால nagapattinamத்துக்கு செய்யணும். அப்புறம் அங்கே கும்பகோணம் ஏரியா, தென்காசி நான் இருக்கிற இடம், இந்த மாதிரி பல ஊர்களில் இப்போ செய்கிறோம். காட்டுமன்னார் கோயில் எடுத்து செய்கிறோம். இந்த மாதிரி அதான் இப்போ குறிக்கோள். ஒரு பக்கம் தொழில்துறை, மென்பொருள் அதெல்லாம் இருக்குது. இன்னொரு பக்கம் சமுதாயத்துக்கு என்ன செய்யலாம், அதான் குறிக்கோள்.
சார், இப்போ இந்த சுனாமி கஜா புயல் எடுக்கும் போதெல்லாம் நிறைய தொண்டு நிறுவனம்லாம் வந்தாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்க எல்லாம் இருக்கிற இடமே தெரியல. இப்போ உங்களை மட்டும் தான் இப்போ தெரியுது. பரவாயில்ல, மீனவ கிராமத்துல எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிறாங்க.
மீனவர் மத்தியில உங்க மேல ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த மீனவ சமுதாயத்தை முன்னேற்றத்துக்காக வேற ஏதாவது
வேற ஏதாவது நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஐ மீன் அது என்ன அவங்க சில குறிக்கோள் சொல்லியிருக்காங்க.
குழந்தைங்களுக்கு கல்வி.
அதாவது ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு ஐஸ் பிளான்ட் வேணும். அப்புறம் அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது, ஆளுநர் வந்திருந்தார், அது வந்து அவங்க ஒரு மனு கொடுத்துருந்தாங்க, அதுவும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அவங்களுக்கு. அந்த ஏன்னா இப்போ அவங்களால வந்து இப்போ வாழ்வாதாரத்துக்கே ஒரு சந்தேகம் இல்லாம சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அது மனுவும் கொடுத்துருக்கோம். அடுத்தது நான் என்ன இந்த இளைஞர்கள் சொல்றேன்னா, மீன் வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கு நல்ல இது உண்டு, அதுக்கு வேல்யூ அடிஷன், மதிப்பு கூட்டல் வேணும். ஏன்னா அவங்க பிடிக்கிற மீன் தான் கடைசியில நம்ம சிட்டியில வந்து சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட்னு போறோம், சுஷி அப்படின்னு போறோம், பச்சை மீனை சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து நல்லா அதுல மதிப்பு இருக்கு. நம்ம மீனவர் சமுதாயம் எப்படி அந்த மதிப்பு கூட்டல் செய்யலாம், அது நான் தொழில் ரீதியாக யோசிக்கிறேன். அவங்களுக்கு எப்படி இந்த உதவி செய்யலாம், இந்த இளைஞர்களை எப்படி வந்து மீனவர்களாக மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்களாக மாற்ற முடியுமா? என்னோட குறிக்கோளே வந்து நான் தமிழகம் முழுவதும் ரொம்பவும் பார்க்கறது, தொழில் ரீதியாக தொழில் முனைவோராக இருந்தால்தான் முன்னுக்கு வர முடியும். அது எவ்வளவு பேரை தொழில் முனைவராக ஆக்க முடியும், இந்த ஆண்டர்பனர் சொல்றேன், அதுதான் என்னோட குறிக்கோள். அதனாலதான் இது எல்லாமே அந்த ஒரு செய்யறோம். அதாவது நான் வந்து இது வந்து ஒரு தர்ம காரியம் அப்படி மட்டும் பார்க்கல. நான் எப்படி பார்க்கறேன்னா, இங்க இருக்கிற ஒரு ஜோதியை நம்ம எப்படி தூண்டி விட்டு அவங்களாலே சொந்த காலில் நிற்க முடியும், அதுக்கு தான் இதெல்லாம் செய்யணும். அதுதான் என்னது, ஒரு 20 வருடத்துல இந்த பணிகள் தேவையில்லை அப்படிங்கிற நிலைமை வரணும். ஏன்னா எங்களால எல்லாம் எங்களாலே முடியும், அந்த நிலைமை வரதான்.